இந்த காலத்து சிறுவர்கள் ரொம்ப ஸ்மார்ட் தான் பெரியவங்களுக்கு சரிக்கு சமமாக தங்களோட திறமையில வெளிப்படுத்துறதுல அவர்கள் ரொம்ப திறமைசாலியாக இருக்காங்க இது இலங்கையிலேயோ இந்தியாவிலேயோ இல்லை இது புலம்பெயர் தேசம் அதாவது கனடாவில் இடம்பெற்ற ஒரு நிகழ்ச்சியில் இந்த சிறுமி எவ்வளவு நளினமாக எவ்வளவு அழகாக ஒரு சினிமா பாட்டை பாடுறாங்க அதே போன்று நடனமாடி தங்களோட உற்சாகமாக அந்த நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு கூட மிக அருமையாக இருக்குது இப்படியான திறமைகள் இலங்கையிலேயோ இந்தியாவிலேயோ அல்ல பல நாடுகளில் மறைமுகமாக இருக்காங்க அவங்களெல்லாம் வெளிக்கொண்டு வருவது தான் எங்களோட முக்கிய நோக்கம் ரூபம் தொலைக்காட்சி அதுக்கு எப்பவும் காத்திருக்குது ോര മണി കണക്ക മണി വഴങ്ങ തോണിട്ട് എഴുതിയ വച്ച് പാർക്ക പോര